ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் ஒரே நாளில் மோடி அமித்ஷா பாஜகவுடைய ஐடி செல்லு கோடி மீடியா என எல்லாரையும் அப்படியே மாத்தி பேச வைக்க முடியுமா முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாரு ராகுல் காந்தி அவர்கள் ஆமாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை இன்னைக்கு நாங்கள் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி மோடியுடைய ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க இந்த அறிவிப்பு வெளியான பிறகு பார்த்தீங்கன்னா அதுவரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்துக்களை வந்து ஒழிக்கும் இந்துக்களை டிவைட் பண்ணும் சொல்லிக்கிட்டு இருந்த இதே கும்பல் அப்படியே இன்னைக்கு தலைகளை மாத்தி பேசுவதை பார்க்க முடியுது ஆனாலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அறிவிப்பு பிஜேபிக்கு மிகப்பெரிய அடிதான் ஏன்னா இவங்களுடைய கோர் உயர் சாதி இந்துக்களுடைய ஓட்டுகள் என்பது இன்னைக்கு அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்குது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா மோடியே முஸ்லீமாக மாறிட்டார் என்பதை போல அவருக்கு குள்ளாவசத்தெல்லாம் போட்டு இவர் இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய அளவுக்கு போயிருச்சு பிஜேபி போட்ட ஒரு ட்விட்டர் பதிவு அந்த பதிவுக்கு கீழே வடக்கென்ஸ் எப்படியெல்லாம் கொந்தளித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் தான் எடுக்கப்பட்டுச்சு அதன் பின்பு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படவே இல்லை இரண்டாயிரத்தி பத்தில் லாலு உள்ளிட்ட கட்சிகளுடைய பிரஷர்னால காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதாக ஒப்புக்கொண்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டுச்சு ஆனால் அதற்குள்ள ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட்டதுனால பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் சரி மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் சரி இதெல்லாம் சரி

மோடி வாயாலே அறிவிக்க வச்சிட்டாரு ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இந்த மோடி என்னெல்லாம் சொன்னாரு சீதா சீதா பிரகட்டிக்கிறான சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பது என்பது இந்துக்களை டிவைட் பண்ணுவதற்கு சமம் இந்துக்களை உடைக்க நினைக்கிறாங்க பிரிட்டிஷுடைய அந்த சதியை இவங்க புகுத்த நினைக்கிறாங்க இது ஒரு அர்பன் நக்சல் தாட் அர்பன் நக்சலுடைய சிந்தனை அப்படின்னு சொல்லி பேசினாரா இல்லையா இது மட்டுமா நாலு சாதி தான் இருக்கு ஒன்று ஏழை இளைஞர்கள் பெண்கள் விவசாயிகள் இந்த சாதியை தவிர வேறு எந்த சாதியும் எங்களுக்கு தெரியாது இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாரு மோடி மோடி மட்டுமா சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்ட ராகுல் காந்தியை பார்த்து சாதிவாரி சாதியாதி கணக்கெடுப்பான அனுராக் தாக்கூர் கணக்கெடுப்ப ராகுல் காந்தி கேட்கும் போது நிர்மலா சீதாராமன் ஜன சாதி வாரிக்கா அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி கங்கனா ரனவா சொன்னாரா இல்லையா ஜாதி ஜன்கண்ணா ஜன கண்ணாச்சா பில்கூல் பி நை இந்தியாவில் நாலு சாதி தான் இருக்கு அது மோடி சொன்ன சாதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருக்கட்டும் சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது பிரிட்டிஷுடைய தந்திரமான ஒரு யுத்தி அதெல்லாம் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானோட முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா சாதி வாரி கணக்கெடுப்பை எல்லாம் நாட்டை துண்டாட நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஊபி முதல்வரான யோகி ஆதித்யநாத் சொன்னாரா இல்லையா அப்போ ராகுல் காந்தி அவர்கள் சாதி வாரி கணக்கெடுப்பை கேட்கும் அவருக்கு எதிராக நக்கலான சிரிப்பும் நையாண்டியும் அவரே கொச்சைப்பட்ட வார்த்தைகளையும் கூடிய வார்த்தைகளேயும் அவர் αρபன் வார்த்தைகளையும் வார்த்தைகளையும்தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு மோடியில இருந்து கீழ இருக்கக்கூடிய சிஎம் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆனா எல்லாம் அவமானப்படுத்துறாளோ ராகுல் காந்தி ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாரு ஆனா मेरा आप लोग इंसल्ट करना चाहते

புள்ளி கமா கூட மாத்தாத மோடி அவர்களை எப்படி அடிபணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு கூட சந்தேகம் இருந்துச்சு ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்னதை போலவே நாங்கள் சாதிவாரி வாரி கணக்கெடுப்பை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து எடுக்கப் போயிடும் என்று மோடி அறிவிச்சிட்டாரு பீகார் தேர்தலுக்காக இருக்கலாம் நிதிஷ்குமாருடைய பிரசராக இருக்கலாம் ஆனா ராகுல் காந்தியுடைய அரசியலுக்கு முன்பு மோடி முதன்முறையாக மண்டி போட்டு விட்டார் அப்படின்றதற்கு இதுதாங்க மிகப்பெரிய சாட்சியா அமைஞ்சிருக்கு போன வருஷம் வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மோடி அமித்ஷா பாஜக கோடி மீடியாக்கள் எல்லாருமே இன்னைக்கு அப்படியே ஒரே நாளில் ராகுல் காந்தியால தலைகீழா மாறி இருக்கிறாங்க குறிப்பாக நிதின் கட்கரி அவர் என்ன தெரியுமா சொன்னாரு கேஸ்ட் சென்சஸ் இந்த வார்த்தை யாராவது பயன்படுத்துறீங்க அப்படின்னா எட்டி உதைப்பே ஆனா இன்னைக்கு நிதின் கட்கரியுடைய நிலைமை என்ன தெரியுமா கேஸ்ட் சென்சஸ் நாங்க எடுக்க போறோம் இது மோடி ஹிஸ்டாரிக் டிசிஷன் அப்படின்னு இருக்கிறாரு ஏன் நிதின் கட்கரி நீங்க முதலே சொன்னது மாதிரி கேஸ்ட் சென்சஸ் வார்த்தையை சொன்னவர்கள் எட்டி உதைப்பேன் மோடி எட்டி உதைப்பீங்களா இவர் மட்டும் இல்லங்க தேஜஸ்வி சூர்யா பிஜேபி எம்பி அண்ணாமலையோட ஃப்ரெண்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபதுல பீகார் எலெக்ஷன் அப்பயே சாதியை மறந்து விட்டு வளர்ச்சியை நோக்கி பீகார் இளைஞர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னாரு

मैं फैक्ट बताना चाहता हूं यह जातियों की बात आई कहां से आज कहा जाता है कि छे हजार समथिंग जातियां हैं हिंदू समाज में मैं चुनौती से कहता हूं कोई हिंदू धर्म में दिखाओ छह लिखे लिखे सबसे पहले दो हजार तीन सौ पचास जातियां किसने लिखी हरबर्ट रिसले ब्रिटिश संसद में उसने सारी जातियों के नाम लिखे ब्रिटिश लिखा हिंदुक्रिटिश राहुल गांधी बीजेपी तेवर अमित मालविया கேஷ் சென்சஸ் வந்து பிரிட்டிஷ் ஏரை போல இந்துக்களை உடைக்கக்கூடிய சதி அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திக்கு எதிராக பதிவு போட்ட அவர் இன்னைக்கு மோடி இப்படி பல்ட்டி அடித்த உடனேயே கேஷ் சென்சஸ் தானே நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேயே ஆதரவு கொடுத்துருக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஆதரவு கொடுத்து அந்த கடிதத்தை வெளியிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாருங்க வெறும் பிஜேபி மட்டும் இன்னைக்கு ஒரே நாளில் பல்டி அடிக்கலை கோடி மீடியாக்கள் சொல்லவா வேணும் கேஷ் சென்சஸ்ன்னு அறிவித்த உடனே அந்த அளவுக்கு ஏறி குதிச்சாங்க குறிப்பாக ராகுல் சிவசங்கர் இந்த ஆங்கர் என்ன பண்ணார் தெரியுமா இந்தியாவை இரண்டாக உடைக்க நம்மை வந்து பிரித்தால பிரிட்டிஷ் செஞ்ச முயற்சி தான் இந்த கேஷ் சென்சஸ் அப்படின்றது எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இன்னமும் அதே யுத்தியை பயன்படுத்தி இந்துக்களை உடைக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதிவு போட்டார் ஆனால் மோடி டக்குன்னு சாதி வாரி கணக்கெடுப்பு அறிவித்த உடனேயே உடனே அவருக்கு வந்து என்ன பண்ணிட்டாரு தெரியாதனமோ ஒரு பதிவு போடுறாரு பிஜேபிக்கு நான் அஞ்சு கேள்வி கேட்குறேன் ஒன்னு பட்டயங்கட்டோ கட்டயங்கே இந்த ஸ்லோகன் என்னாச்சு அதாவது இந்துக்களே ஒற்றுமை படங்கள் சாதி வாரி கணக்கெடுப்புக்குள்ளே போயிடாதீங்க அதை இன்க்ளூசிவ் பாலிசி அப்படின்னு சொல்லி பேசுன அந்த பட்டயங்க டு கட்டயங்க அப்படின்ற ஸ்லோகனை சுட்டி காட்டி அது என்னாச்சுன்னு கேட்குறாரு பிஜேபி சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியா மாறிச்சு அந்த பாலிசி ஏற்றுக்கிருச்சு அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்குறாரு மூணாவது கேள்வி ஏன் இப்போ இதை அறிவிக்கிறீங்க பீகார் தேர்தலுக்காக அறிவிக்கிறீங்களா அப்படின்றாரு நாலாவது மெரிட் பசங்களுடைய நிலை என்னாச்சு அப்படின்றாரு அஞ்சாவது நேஷனல் நேரட்டிவை செட் பண்ணுவது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு இப்படியெல்லாம் பதிவு போட்ட உடனேயே கமெண்ட்ஸ்ல கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆகா நம்ம மோடிக்கு எதிராக பதிவு போட்டமே உடனே உஷாராகணும்னா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பதிவு போடுறாரு மோடி அரசோடைய மேசிவ் ஸ்ட்ரைக் இது பாருங்க கேஷ் சென்சஸ் அறிவிச்சிட்டாரு மோடி அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம ஒரு நிமிஷத்துல மாத்தி பதிவு போட்டவர் தான் இந்த ராகுல் சிவசங்கர் இவர் மட்டுமா மேகா பிரசாத் இவர் ஒரு ஆங்கர் இவர் என்ன பண்றாரு கேஷ் சென்சஸ் வந்து ஒரு டேஞ்சரஸான ஒண்ணுங்க எத்தனை சாதி இருக்குன்னு தெரியறதுனால இந்தியாவுக்கு என்ன வளர்ச்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாரு ஆனா இன்னைக்கு என்ன பதிவு போட்டிருக்காரு தெரியுமா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட கேஷ் சென்சஸ் கொண்டு வரவே இல்லை ஆனா பாருங்க பிஜேபி ஆட்சி காலத்துல கொண்டு வந்துட்டாங்க சுதந்திர இந்தியாவிலேயே இதான் முதல் முறை அப்படின்னு சொல்லி அப்படியே தலைகளா மாறிட்டாரு ஆங்கர் மட்டுமா மீடியாவே மாறி இருக்கு என் டிவி என்ன பதிவு போடுறாங்க எதிர்கட்சிகள் மீதான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்றாங்க டைம்ஸ் நோ என்ன போடுறாங்க காங்கிரஸ் செய்யாததை மோடி செய்ய போகிறார் இதுல பலவீனமான காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க ராகுல் உடைய செயல் திட்டத்தை தான் மோடி பின்பற்றுகிறார் என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறாங்க எதிர்கட்சிகள் காங்கிரஸ் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை மோடி பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம விவாதம் நடத்துறாங்க அப்ப ஒரே நாள்ல நிதின் கட்கரி மாறுறாரு தேஜஸ்வி சூர்யா மாறுறாரு அமித் மால்வியா மாறுறாரு பிஜேபி உடைய கோடி மீடியாக்கள் அத்தனையுமே மாறி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக பதிவு போடுவதை பார்க்க முடியுதுங்க ஆனால் வடக்கன் சும்மா ஆடுவாங்களா ஏன்னா மோடியும் சரி யோகி ஆதித்யநாதும் சரி உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலாக இருக்கட்டும் மகாராஷ்டிரா தேர்தலாக இருக்கட்டும் ஹரியானா தேர்தலாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கும் போதெல்லாம் இது இந்துக்களே வந்து உடைக்கக்கூடிய சதி இதில் விழுந்துறாங்க முஸ்லீம்களைப் போல இவர்கள் சதி திட்டம் தீட்டி இந்துக்களை உடக்கி நினைக்கிறாங்க பட்டேங்க டூ கட்டைங்க நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சாங்க இந்த மோடியும் யோகி ஆதிநாத்தும் அப்ப இந்துக்கள் சும்மா இருப்பாங்களா வடக்கன்ஸ் கேட்பாங்களா இல்லையா கேட்டுட்டாங்க எப்படி கேட்டாங்க அப்படின்னா பிஜேபி ஒரு ட்விட்டர் பதிவு போடுறாங்க சோசியல் ஜஸ்டிஸ்க்காக கேஷ் சென்சஸை மோடி அமைச்சரவை அமல்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை ட்விட்டர் பக்கத்தில் பிஜேபி போடுது அது கீழே வந்து கமெண்ட்ஸ்லாம் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன் வெறித்தனமாக வேற அளவுலாம் இருக்குது மோடி எல்லாம் முஸ்லீமாக மாறிட்டார்ன்ற அளவுக்கு பதிவு போட்டுருக்குறாங்க அது வரிசையை ஆர்டராக பார்த்துடலாம் ராஜேஸ்வரி ஐயர் இவங்க என்ன போடுறாங்கன்னா டேட்டாவை வச்சு எல்லா சமூகத்துக்கும் உதவ போகிறீங்களா இல்லை ஜென்ரல் கேட்டகரியை நீங்கள் அழிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பதிவு போட்டுருக்கு போட்டிருக்கிறாரு சுப்ராஜித் குஹா இவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா நீங்க அவமானப்படுத்திட்டீங்க பிஜேபி சப்போர்டர்ஸ் இதெல்லாம் நாங்க எதிர்க்கிறோம் இந்தியாவை பின்னோக்கி கொண்டு போக போறீங்க அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்கிறாரு யூனிட்டி ஆஃப் ஹிந்துஸ் அப்படின்றவங்க ஒரு படத்தை போட்டிருக்கிறாங்க ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் முஸ்லீமை நம்மளால் எதிர்க்க முடியும் இல்லைனா முஸ்லீம்கள் பிரிஞ்சு நின்றோன்னு ஒவ்வொரு விரலாக வெட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை போட்டு இந்துக்களே ஒற்றுமையாக இருங்கள் கேசன்சஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டுருக்கிறாங்க நியாக்ஸா அப்படின்றவர் பிஜேபியோட ஃபூலிஸான ஸ்டெப் இது மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்கிறாரு கோ ஃபோர் யோ அப்படின்ற ஐடி அவங்க என்ன போடுறாங்கன்னா பிஜேபி இனிமேல் இந்துக்களுடைய கட்சிகளே கிடையாது மாநிலத்துக்கு மாநிலம் அவங்களுடைய கொள்கை என்பது மாறுது எதிர்காலத்தில் தாலிபானை கூட இவங்க சப்போர்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க நானும் என் குடும்பமும் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் தான் எங்கள் மைண்டு மாறி எரிச்சு கடைசி வரைக்கும் நாங்கள் ராமபக்தராகவே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி விரக்தியாக பதிவு போட்டிருக்கிறாரு தீபன் தார் அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா பல்வேறு சமூக சாதியிடம் எல்லாத்துலேயுமே ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி தானே நீங்கள் பெரிய ஆதரவை பெற்றீங்க இன்னைக்கு நீங்களே நீங்களே மலமாக மாறிட்டீங்க ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்தித்த பின்பு மோடி இந்த முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா காங்கிரஸும் ஆர்எஸ்எஸும் ஒரே பிளேட்டில் வந்துட்டாங்க இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்கிறாரு அதுக்கப்புறம் ஃபியூ சந்தக் இவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா உங்களுக்கு ஓட்டு போட்ட எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறனோ விளம்பரத்திற்கும் ஓட்டுக்கும் கொள்கையை மாத்திரீங்க ஒரு கேவலமான முடிவு இதன் மூலம் எப்படி டெவலப்மெண்ட்டை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்கிறாரு டெல்மோ ஜனாவஸ் இவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலாக

சொல்லி மோடியை கிளி கிளி அப்படின்னு சொல்லி கிழிச்சிருக்கிறாரு அடுத்து ட்விங்கிள் சிங் அதாவது கேண்டிடேட் ஒப்பீனியன்ற பேரில் இவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு உங்களுடைய மாஸ்டர் சோர்க்கை நீங்களே வச்சுக்கோங்கப்பா எங்களுக்கு ரொம்ப வலிக்குது உங்கள் வாக்காளரை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க முதுகெலும்பு இல்லாத கோலத்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டீங்க இனிமேல் உங்களுக்கு ஆதரவே கிடையாது தப்பான முடிவு இதை மறக்கவே மாட்டோம் வெயிட்டன் சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை பதிவை அவர் போட்டிருக்கிறாரு அபிஜித் அப்படின்றவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா நரேந்திர மோடியால் பாஜக இன்னொரு காங்கிரஸாக மாறிடுச்சு இந்துக்களை முட்டாளாக்க தான் பட்டையும் கட்டோ கட்டைங்க அப்படின்ற ஸ்லோகனே இவங்க பயன்படுத்தினாங்க தங்களுடைய வாக்காளர்களை வஞ்சிக்க கூடிய ஒரே கட்சி பிஜேபி தான் ராகுல் தான் சரியானவர் அப்படின்னு சொல்லி மோடி இன்னைக்கு சொல்லிட்டாரு காந்தி குடும்பத்தால தான் காங்கிரஸ் கெட்டு போச்சு மோடியால தான் பிஜேபி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு அதுக்கடுத்து ஏக் சாயர் இவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா முட்டாள்தனிமான முடிவு ஒரு சனாதன இந்துவாக சாதிவாரி கணக்கெடுப்பு நான் எதிர்க்கிறேன் அதுவும் பகல்காமல உயிரை விட்ட இந்துக்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக இப்போ இந்த நேரத்தில் இவங்க எடுத்திருக்கிறாங்க தீவிரவாதி கூட கேஸ் சென்ச எடுக்கல ஆனா இவங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பதிவு பட்டிருக்கிறார் அடுத்து அனுரூப் நாக் இவர் என்ன பட்டிருக்காரு அப்படின்னா பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வராது அதற்கு முக்கிய காரணமே மோடியும் அமைச்சரவை மட்டும்தான் மற்ற கட்சியெல்லாம் ஓட் பேங்குக்கு விசுவாசமாக இருக்காங்க ஆனால் பிஜேபி விசுவாசமாக இல்லை நாடே ஒற்றுமையாக இருக்கும்போது இவங்க சாதியை வச்சு இந்துக்களை உடைக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதுகலே குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு இன்டிமேண்ட் ஐடியில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு என்ன போட்டிருக்கிறாரு உங்களுக்கு பவர் இருக்கிற வரைக்கும் ஆடுற வரைக்கும் ஆடிக்குங்க அடுத்த எலெக்ஷன் உங்களுக்கு கடைசி எலக்ஷன் சாதியை வச்சு பிஜேபி நாட்டையே உடைக்கிறாங்க எந்த முன்னேற்றமும் இல்லை எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை எல்லாமே ஜும்லாதாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவரே மோடி அமித்ஷா பார்த்து ஜும்லான்ட்டார் அப்புறம் மேரா பாரத் மகான் அப்படின்ற ஒரு ஐடி அவர் என்ன போட்டிருக்காங்கன்னா ரிசர்வேஷன் கேப்பை நீக்கிடுவாங்க ரிசர்வேஷனை எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க ஜென்ரல் கேட்டகரி அவ்வளோதான் அடுத்து என்ன பிரைவேட்டுக்கும் தூக்கி கொடுக்க போறீங்க அதான இனிமேல் ஸ்கில்டு இந்தியன்ஸ் எல்லாருமே ஒரு மாஸ் மைக்ரேஷனை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு யூக் அப்படின்றவர் அவர் ஒரு பதிவு என்ன போட்டிருக்காருன்னா பட்டேங்க டு கட்டேங்க ஏக் ஹாயின் டோ சேஃப் இந்த ஸ்லோகன்லாம் ஜோக்கா அப்படின்னு சொல்லி மோடி யோகி ஆதித்யநாத் அப்போ டேக் பண்ணி கேள்வி கேட்டுருக்கிறாருங்க நோவின்ஸ் அப்படின்றவர் பிஜேபி சப்போர்ட் பண்ணேன் இனியும் பண்ணுவேன் ஆனால் எனக்கு இது ரொம்ப வலிக்குதுங்க தன்னுடைய முடிவை பிஜேபி மாற்றிக்கிறோம் என்னால் இமேஜினே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு எம்எஸ்டிஎன் அப்படின்றவர் மன்னிக்கணும் மோடிஜி நான் எதிர்பார்க்கல தப்பான முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு போட்டிருக்கிறாரு மோகன் கௌதம் இவர் என்ன போட்டிருக்காருன்னா முதன்முறையாக பிஜேபியோடைய முடிவை நான் எதிர்க்கிறேன் இதுதான் பெஸ்ட் கட்சி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இது என்னால் டைஜஸ்டே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்கிறாரு ஸ்ரீ அப்படின்றவர் ஸ்லேம்லஸ் ஸ்பைன்லெஸ் பிரெயின்லெஸ் இந்துக்களுக்கு எதிரான கட்சி தான் பிஜேபி அப்படின்னு சொல்லி பதிவு போட்டார் சக்சர் தாஸ் மெரிட்டுக்காக உலகமே போய்கிட்டு இருக்கும் போது இதெல்லாம் மோசமான ஒரு முடிவு கேவலமான முடிவு டிஸ்கஸ்டிங் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு பிரசாந்த் அப்படின்றவர் என்ன போட்டிருக்காருன்னா காஷ்மீரில் ஜனசை எடுக்க நடந்திருக்கு அதை பழிவாங்க அறிவிப்பு பண்ணுவாங்கன்னு பார்த்தா சாதியாக இந்துக்களை உடைக்கக்கூடிய வேலையில் இவங்க ஈடுபடுறாங்க நான் என்ன கேட்குறேன் இந்துக்கள்கிட்ட வந்து சாதியே இல்லைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர கூட உங்களுக்கு துணிவு இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் சாய சிங் இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா நானும் என் உறவினரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டோம் இனிமே யாரையுமே போட விட மாட்டேன் சாதிக்காக இவங்க மெரிட்டே அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்கிறாரு ஃப்ரீ லான்சர் இனிமேல் ஓட்டே கிடையாது ஓடி பேருன்னு பதிவு போட்டிருக்கிறாரு பாரத் தாக்கூர் அடுத்து என்ன பிரைவேட்டுக்கு தூக்கி இட ஒதுக்கீடு கொடுக்கப் போகிறீங்க அதானே அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்கிறாரு அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் பகல்காம் தாக்குதலுக்கு மோடி டைவேட் பண்ணுவதை இந்துக்கள் யாருமே ஏமாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி ஆதரவாளரே பேசுறாருங்க பிரின்ஸ் அப்படின்றவர் தான் எதுகை மோதியும் அழகா போட்டிருக்கிறாரு கோட்டா சர்க்கார் இனிமேல் நோட்டாவாக மாறப்போது அடுத்த எலெக்ஷன்ல போட்டிருக்கிறாரு சிஏசி அப்படின்ற ஒரு ஐடி முதுகிலும் இல்லாத முடிவு பட்டையங்குட்டு கட்டைங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு இப்படி பிஜேபி போட்ட ஒத்த ட்விட் அதுக்கு கீழே பொறிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வடகன்ஸ் வெறும் அந்த பதிவு கீழே மட்டும் இல்லைங்க தனிப்பட்ட முறையிலேயே பிஜேபி கிளிகிளி கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது சஞ்சய் தீக் சிங் இவர் என்ன பதிவு போட்டிருக்கிறாரு பாகிஸ்தான் மீது எதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மோடி கேஷ் சென்சஸ் அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோட துயரத்தோட ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு அதுக்கப்புறம் அஜித் பாரதி மோடி தாங்க பிஎம் ஆனால் ராகுல் காந்தி தான் நிர்வாகத்தை பார்க்குறாருன்னு அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு சஃப்ரான் அப்படின்ற பதிவு ஐடி தேர்தல் முன்னாடி வரைக்கும் இதுக்களே ஒற்றுமை தேர்தலுக்கு பின்னாடி ஓ சாதி பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஜென்ரல் கேட்டகரியுடைய நிலைமையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு ஸ்கின் டாக்டர் அப்படின்ற பதிவு பதினோரு வருஷம் பவரில் இருந்தாங்க இந்துக்களை இருக்கலாம் இந்துக்களை சாதியை விட்டுட்டு அவங்க மத ரீதியாக ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வேலையில் செஞ்சுருக்கலாம் ஆனால் இவங்க இன்னைக்கு வந்துட்டு சாதியை வச்சு இந்துக்களை உடைக்க பார்க்குறாங்க ராகுல் காந்தியை போல செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவரு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு இது எல்லாத்தையோட முக முக்கியமான ஒரு பதிவு நான் சொன்னேன்ல மோடியை முஸ்லீமாக மாறிட்டியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா அந்த பதிவர் பரிகார் ஹிமன்சோ இவர் என்ன போட்டிருக்காருன்னா பகல்காம்ல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கேசன்சஸ்ஸை ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க இனி வெளிநாட்டு எதிரியெல்லாம் தேவையில்லை உள்நாட்டிலேயே பல்வேறு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பதிவை போட்டிருக்கிறாரு இன்னொரு பதிவை போட்டிருக்கிறாரு சிஏஏ என்ஆர்சியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி கேஷ் சென்சஸை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மோடிக்கு குள்ளாக வச்சு கண்ணில் ரெட் கலரில் கெட்டவேன் அப்படின்ற சிம்பிளை போட்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு இந்த பரிகார் ஹிமன்சூ அப்படின்றவர் அதுக்கப்புறம் ரித்து இவர் என்ன பட்டிருக்கிறாருன்னா இந்துக்களுக்கு இது ஒரு டிசாஸ்டரு பிஜேபி அம்பேத்கர் கட்சியாக மாறிடுச்சு ஜென்ரல் கேட்டகரி மூலம் ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ அவங்களே அழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஜென்ரல் கேட்டகரி வந்து இனிமேல் மூச்சு கூட விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல் மோடி அவருடைய ஜென்ரல் கேட்டகரிக்கு எதிரான உயர் சாதிக்கு எதிரான வெறுப்பை கக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு மிஸ்டர் டெமோக்ராட்டிக் இவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது கூட கொண்டு வரலைங்க பிஜேபி ஆட்சியில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறார் பிஜேபியுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் எதிர்ப்பு வருது தனிப்பட்ட உயர் உயர்சாதி இந்துக்கள் அவங்க தான் கோர் ஓட் பேங்க் பிஜேபிக்கு அவங்களால மட்டும்தான் பிஜேபி இது வரைக்கும் ஜெயிச்சிட்டு வராங்க ஒவ்வொரு முறையும் ஓபிசியும் தலித்துகளையும் ஏமாற்றுவதற்கு ஏதாவது ஒரு முறையில் கையாளுவாங்க குறிப்பாக வந்து பாருங்கள் முஸ்லீம் உங்கள் உங்களுடைய இடஒதுக்கீடு பறிச்சுருவான் பாருங்கள் உங்கள்கிட்ட ரெண்டு இறமே இருந்தால் ஒரு இரமையை முஸ்லீம் எடுத்துக்கிடுவான் பாருங்கள் உங்களுடைய தாலியை வந்து முஸ்லீம் பறிச்சுடுவான் காங்கிரஸ் ராகுல் காந்தி முஸ்லீமுக்கு தான் எல்லாம் செய்வார் நாங்கள் மட்டும்தான் இந்துக்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை மறை மாற்றினா ஓபிஎஸ்சி எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து ஏமாத்திட்டு இருந்தாங்க ஒவ்வொரு இலக்ஷன்லையும் ஆனா இன்னைக்கு கோர் ஓட் பேங்கான உயர் சாதி இந்துக்களை எதிராக திரும்பிட்டாங்க அப்போ இந்துக்களுக்கு எதிரானது இந்த கேஸ்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த மோடி ஏன் இதை எடுக்கிறாரு அப்போ இதுல ஏதாவது ஒன்னு பண்ணணும் நம்ம வோட் பேங்கை விட்டுற கூடாதுன்றதுக்காக ஒரு சில பதிவுகள் பிஜேபியோட ஐடி செல்லில் இருந்து இறக்கி வராங்க எப்படின்னா கேஷ் சென்சஸ் நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறாய்ங்க முஸ்லீம்களும் அவங்களோட சாதி பேரை சொல்லணும் அவங்களுக்கெல்லாம் சாதி இல்லை நாங்கள் மதம் முஸ்லீம் மட்டும் தான் சொன்னாங்க அப்படின்னா சென்சஸ்லேருந்து அவங்களுடைய பேரை நிற்கிறவாரு மோடி அப்ப என்னாகும் ஓட்டுரிமை கிடைக்காது முஸ்லீம்களுக்கு எதிரானதுரா அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களை ஏமாற்றக்கூடிய தந்தரமான பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்ப இன்னொருத்தர் நம்ம தமிழ்நாட்டு சங்கி என்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்காத காரியம் அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா கேஸ்ட் சென்சஸ் இல்லைப்பா இது ரிலீஜியன் சென்சஸ் அதாவது இல்லீகலா இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாம் நாட்டை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய சென்சஸ்பா இது தப்பா நினைக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போடுறார் இப்படி டேமேஜ் கண்ட்ரோலுக்கு பிஜேபி போயிருக்கு அப்போது தேசியவாதத்தை மட்டும் தூண்டிவிட்டு பகல்காம் தாக்குதலை வச்சு ஒரு தேசிய உணர்வை தூண்டிவிட்டு நம்ம ஓட்டை வாங்கலான்னு சொல்லி பிஜேபி நினச்சாங்க ஆனால் பீகாரில் அது எடுபடாது அப்படின்னு உடனே நிதிஷ்குமார் கொடுத்த அழுத்தத்தின் பேர்லேயோ என்னவோ தெரியலை பிஜேபி மோடி இன்றைக்கி சரண்டர் ஆகி தங்களுடைய சொந்த வாக்காளர்களுடைய முதுகலையே குத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் பிஜேபி இது மிகப்பெரிய அடியாக தான் மாறும் ஏன்னா வேட் பேங்க்கு அவங்க இழந்துட்டாங்க அப்படின்னா பார்ப்பனர்களுடைய ஓட்டு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது ஓபிசி எஸ் சி எஸ்டி மக்களுடைய ஓட்டுகளை வாங்குவதற்கெல்லாம் அவங்களால போக முடியாது ஏன்னா அந்த காலத்திலேயே விபிசிங் அவர்கள் ஓபிசி இடஒதுக்கீடு கொண்டு வரும்போதே மண்டல் கமிஷனை கொண்டு வரும் போதே சொல்லிட்டு இந்துத்துவ பாலிசி இவங்க எடுத்து கையில் எடுத்தாங்க ராமர் கோயிலை கையில் எடுத்து சாதி ரீதியாக சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்க விடாம தடுத்து அந்த வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்து விட்டு இந்துக்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண அதே பிஜேபி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போறாங்க அதுவும் போன வருஷம் வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரி இந்துக்களுக்கு ஆபத்து அப்படி சொன்ன அதே வாய் இன்னைக்கு சாதிவாய் கணக்கெடுப்பு சிறந்தது மாஸ்டர் ஸ்ட்ரோக் சர்ஜிக்கல் ஸ்ட்ரோக் ரெவல்யூஷனரி ஆக்ஷன் அப்படின்லாம் பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கே இந்துக்கள் பார்ப்பாங்களா இல்லையா இது என்ன மறந்து போகிற விஷயமா போன வருஷம் இப்படி பேசினாருங்க இந்த வருஷம் இப்படி பேசுகிறாருங்க ராகுல் காந்தி சொன்னது தான் சரி போல அதனால தான் ராகுல் காந்தியோட திட்டத்தை செயல்படுத்துறாருன்னு சொல்லி யோசிப்பாங்களா இல்லையா வாடகென்ஸ் முழிச்சிக்கிட்டாங்க வங்குவாரியத்தில் கை வச்சாங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அதற்கு எதிராக போயிருச்சு பகல்காம் தாக்குதல் மூலமாக இவங்க ஆட்சிக்கே லாய்க்கு இல்லை இவங்க நிர்வாக சீர்கேடோடு இருக்கிறாங்க அப்படின்றது மக்கள் மன்றத்துக்கு போயிடுச்சு இன்னைக்கு கேஷ் சென்சஸ் மூலமாகவே இவங்க இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்றத சொல்லிட்டாங்க அப்போ பாசிசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஈஸியால் யாராலும் அழிக்க முடியாது பாசிசம் தன்னைத்தானே அழிப்பதற்கான வேலையை தானே செய்யும் அதைத்தான் பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு பிஜேபியுடைய அழிவு காலம் என்பது தொடங்கிவிட்டது அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது நன்றி